வாங்க, ஐஸ்வர்யா டெய்லர் பேரை. ரொம்ப நாள் வீடியோ போடலை, ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லாமே பார்த்தவங்களுக்கு இப்போ திருப்பி ஒரு புதுசாக ஒரு டிப்ஸு. இன்றைக்கி ஒரு சிங்கிள் ப்ளவுஸ், ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் நம்ம வெட்டுறோம். இந்த ப்ளவுஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நுணுக்கங்கள், நிறையா நுணுக்கங்கள் இதில் இருக்குது. அதாவது நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த கிராஸ் உயரம் பன்னெண்டரை பதிமூன்றரை வைங்க பதிமூன்றரை வைங்கன்னு இருப்பேன். ஒரு பதினோரு இன்ச்சு ப்ளவுஸாக இருந்தால் நம்ம எப்படி கிராஸ் உயரம் பதிமூன்றரை வைக்கிறது, பன்னெண்டு இன்ச்சு ப்ளவுஸாக இருந்தால் பதிமூன்றரை எப்படி கிராஸ் உயரம் வைக்கிறதுன்னு, அது எப்படிங்கிறத நான் இந்த கட்டிங்கில் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்ப்போம். சந்தேகம் இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அயன் பண்ணிக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். எப்போதும் போல் அடிச்சு பண்ணுறதுக்காக ஒரு அரைஞ்சி ஒரு கோடு போட்டுக்கலாம். ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சிங்கனாக்கா ஒரு பதினொன்றரை இன்ச்சு தான் வருது. பதினொன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பதினொன்றரை இன்ச்சு ப்ளவுஸுக்கு நம்ம கிராஸ் உயரம் எப்படி பதிமூன்றரை வச்சா செட் ஆகுங்கிறீங்க, அது எப்படிங்கிறத இதில் நான் சொல்கிறேன். மேலே பிடிச்சி தைக்க அரைஞ்சி. மற்றபடி நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் பேக் சைடு கழுத்து இறக்கத்தை, பேக் சைடு அகலத்தை பார்த்தீங்கன்னாக்கா நாலேகால் இருக்குது. அந்த நாலேகாலை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பளவு அளந்துக்காங்க. நம்ம கட்டிங்கில் உள்ள ஸ்பெஷலே இதுதான், இடுப்பளவு தான். பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வருது. அந்த இருபத்தி எட்டை நம்ம எழுதிக்கலாம். நாலில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு வருது. அந்த பக்கம் ஒரு மூணேகால் வச்சுக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா பத்தேகால் வருது. அந்த பத்தேகாலை நம்ம மேலே மார்க் பண்ணிக்கலாம். பத்தேகால் மார்க் பண்ணதுலேருந்து உள்பக்கமாக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. இது எப்போதும் நான் சொல்கிறது தான் சொல்கிறது தான். இந்த பத்தேகால்லேருந்து உள்பக்கமாக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க. நம்ம இதை ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து இருபத்தி எட்டு இருக்குது. அப்போ இதுக்கோட பாடி லூஸ் எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துருவோம். பாருங்கள், எட்டே முக்கால் இருக்குது. இந்த எட்டே முக்கால் நாலு இன்ச்சு சேர்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சு வருது. ஆமாம், முப்பத்தஞ்சு வருது. இதில் வந்து பாதியை பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் எட்டே முக்கால் பதினேழு இன்ச்சு வருது. அப்போ வந்து இந்த பாடி லூஸ் வந்து இதுக்கோட நாலு இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்குது, முப்பத்தி ரெண்டு தான். இது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம இதே நம்ம லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் பதினேழரைங்கிறப்ப நம்ம எவ்வளோ கூட்டியிருப்போம்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சரை இருக்கும், ரெண்டு இன்ச்சு கூட்டியிருப்போம். சிங்கிள் ப்ளவுஸுங்கிறதுனால எப்படின்னா முப்பத்தி ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு, ஒன்றரை இன்ச்சு தான் நம்ம கூட்டுவோம். அந்த ஒன்றரை இன்ச்சு கூட்டையில் பதினேழரை வருது. பதினேழரை பாதி எட்டே முக்கால், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி லூஸு. சில பேருக்கு நான் அந்த சொல்கிற அந்த கழுத்தோட அகலம்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரிய மாட்டேங்குன்னாக்கா இன்னொரு கணக்கும் சொல்லித்தரேன். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் பாதி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினாறு இன்ச்சு, பதினாறில் பாதி பார்த்திங்கன்னா எட்டு, எட்டுலேயும் பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு. அதோட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு இன்ச்சு ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்காங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்காங்க ஆம்கோல் இறக்கத்துக்காக. நமக்கு எப்போதும் இருந்து ஒரு கிராஸ் ஒரு கோடு போட்டு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரோட அகலத்தை பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மூணு இன்ச்சு ரெண்டே முக்கால் ஒரு புள்ளி இருக்குது. ரவுண்ட் நெக்கு தான். இதில் ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சுன்னா ஏழு இன்ச்சு இருக்கணும். பாருங்கள், கரெக்டாக ஏழரை தான் இருக்குது. இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஏழே கால் இருக்குது. ஒரு கால் இன்ச்சு கூட நம்ம மேலே மார்க் பண்ணிக்கலாம். தைக்கும் போது கரெக்டாக வந்துடும். வெட்டிடலாமா? டிசியை விட உள்ளார வச்சு ஒரு கால் இன்ச்சு விட்டு வெட்டிக்கோங்க.
ஓகே, இது சென்டரில் வந்து இடுப்புக்கு டாட்டுக்கு, இது அடிச்சு பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு ஆம்கோல் அளந்துக்கலாம். ஏழு இன்ச்சு வருது. தைக்கும் போது கரெக்டாக ஏழரை வந்துடும். எப்போதுமே ஒரு கணக்கு வச்சுக்காங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி லூஸ்ன்னு சொன்னால் ஆம்கோல் வந்து ஏழரை இன்ச்சு வேணும். நாலில் ஒரு பங்கு எட்டு, அரை இன்ச்சு கம்மியாக இருக்கலாம், இல்லை முக்கால் இன்ச்சு கம்மியாக இருக்கலாம். முப்பத்தி ரெண்டுக்குன்னு இல்லை, எல்லா பாடி லூஸுக்குமே அப்படி தான் சொல்கிறேன். ஒரு முப்பத்தாறுனாக்கா ஒரு எட்டரை இன்ச்சு இருக்கலாம். இது கை நீளத்தை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு இன்ச்சு தான் இருக்குது. நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, அஞ்சரை. எப்போதும் போல் இதில் ஒரு மூணு இன்ச்சு கிராஸ் வச்சுக்காங்க. ஆம்கோல் கிராஸ் பார்த்தோம் இல்லையா, ஏழு இன்ச்சு இருந்துச்சுங்களா, அந்த ஏழு இன்ச்சை வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படி மார்க் பண்ணிக்காங்க. இங்கிட்ட ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. கை லூஸ் எவ்வளோங்கிறதையும் மார்க் பண்ணிக்காங்க. ஓகே, ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். இவ்வளோதான் கையை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் வெட்டலாம். ஃப்ரண்ட்டு கிராஸ் கட்டிங் தான் கேட்டுருக்குறாங்க. அதாவது இந்த கார்னர் கிராஸ் தெரியறதுக்காக இந்த கோடு போட்டிருக்கேன். எப்போதும் போல் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. ஆம் கோல் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
ஷோல்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரண்ட் கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு இருக்கிற அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்னென்னா இதை எடுத்துடலாம். இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக அந்த கோடு போட்டுடலாம். இப்போ வந்து உங்களுக்கு என்னென்னா நம்ம ஃப்ரண்ட் கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்கோ அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்குவோம். மேலே பிடிச்சி தூக்கி அரைஞ்சி விட்ருங்க. இந்த இருக்குது ஃப்ரண்டில் அரைஞ்சி எப்போதும் போல் நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். பாடி லூஸை பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருந்துச்சு. முப்பத்தி ரெண்டில் நாலில் ஒரு இன்ச்சு, முப்பத்தி ரெண்டில் நாலில் ஒரு பாகம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வருது. அதோட நாலரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நாலரை இன்ச்சு சேர்த்திங்கனாக்கா பன்னெண்டு இன்ச்சு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டோட நாலு இன்ச்சு சேர்த்துக்கோங்க, பன்னெண்டு இன்ச்சு வருது. பன்னெண்டு இன்ச்சு கிராஸ் உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம், மூணு இன்ச்சு இருக்குது. அந்த மூணு இன்ச்சோட ஒரு இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்படியே நம்ம கிராஸ் போட்டுடலாம். அதாவது பன்னெண்டரை இன்ச்சு ப்ளவுஸ் உயரத்துக்கு கம்மியாக இருக்கிற எல்லா ப்ளவுஸுக்குமே பாடி லூஸை மார்க் பண்ணிவிட்டு, இப்போ ஒரு முப்பது இன்ச்சு பாடி லூஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஏழரை இன்ச்சு வருது. அதில் ஒரு நாலு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ பதினொன்றரை இன்ச்சு வரும். அதுதான் கிராஸ் உயரம். அப்போ நம்ம இதை ப்ளவுஸ் வெட்டிடலாம். இப்போ இதுவே இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு பதினாலு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு உயரமாக இருந்தால் இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம கிராஸ் உயரம் பதிமூன்றரை வைக்கலாம்.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்கிறப்ப நமக்கு சைடு இந்த டாட் அளவு ஒரு ஒரு இன்ச்சு இருந்தால் போதுமானது. ஆனால் அந்த கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு எப்போதும் போல தான். நார்மலாக எல்லாருக்குமே இந்த மூணுங்கிறது கரெக்டாக இருக்கும். இது சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும், உங்கள் சந்தேகத்தை உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக பெல்ட் வெட்டிடலாம். ரெண்டே முக்கால், எட்டே முக்கால், கால் இன்ச்சு சேர்த்து ஒம்பதை கூட மார்க் பண்ணிக்காங்க. சைடு பார்த்துக்கோங்க, ரெண்டு இன்ச்சு இருக்குது, ரெண்டு இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்காங்க, ரெண்டரை. அவ்வளோதான் ஒரு ப்ளவுஸோட கட்டிங்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ ஒன்று போடுறேன். நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ப்ளவுஸோட உயரமும் இந்த அளவு இருக்குது, ஃப்ரண்டோட உயரமும் இந்த அளவுக்கு இருக்குது, இந்த பட்டியை நம்ம எப்படி வைக்க முடியும், கரெக்டாக இருக்குமான்னு, எப்படி இந்த ப்ளவுஸ் தைக்கையில் இந்த பட்டி எப்படி செட் ஆகுதுங்கிறத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோவாக போடுறேன். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.